ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதையெல்லாம் நான் வந்து ஒரு சில நாட்களில் வந்து நினைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எதையுமே வந்து சரியான ஒரு விஷயத்த வந்து நம்ம நினைக்கிறோம், பண்ணுறோம், செய்கிறோங்கிறத தாண்டி ஒரு சில நாட்களில் நம்ம அதையெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளை சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் நம்ம நினைக்கிறோமே தவிர, அதை விட்டுட்டு இதெல்லாம் நம்மளுக்கு சரி வருமா சரி வராதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் வந்து புரிய ஆரம்பிச்சிச்சு. நம்ம மற்றவங்களுக்காக இது அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் நினைக்கிறத வாழ்கிறத விட்டுட்டு நம்மளுக்கு அதுக்கு மேலே யாரையும் வந்து இனிமேல் ஒரு காரணத்தையோ இல்லை அதுக்கு இதுக்குன்னு சொல்கிறதையோ நம்ம வந்து வேண்டான்னு நம்ம இருந்துட்டு போகிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இதுக்காக வந்து எதையும் வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் மாற்றணும் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த நேரத்தில் இதையெல்லாம் நம்ம வந்து நடந்துக்கணும், பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறது மாதிரி நம்ம ஒரு சில விஷயத்த வந்து யோசிக்கிறது தான் நம்ம பண்ணக்கூடிய ஒரு தப்புங்கிறது. போக போக எல்லாமே வந்து சரியாகும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு விஷயமா படுறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் நம்மளை வந்து இதையெல்லாம் வந்து நம்ம வேணாங்கிறோம் அப்படின்னா, நம்ம வேணாங்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளை சார்ந்தது தானே தவிர மற்றவங்கள சார்ந்ததுங்கிறது நம்ம சொல்ல முடியாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு வேண்டிய விஷயங்களை நம்ம தான் வந்து சரியாக பார்க்கணுமே தவிர மற்றவங்க வந்து நம்மளை பார்த்துக்குவாங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கறதுங்கிறது தவறான ஒரு விஷயம். அதனால் எதையுமே நம்ம வந்து மற்றவங்கள நம்ம சார்ந்தோ இல்லை அவங்க அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னோ நம்ம இது பண்ண முடியாது. எதையுமே வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து பகிர்ந்துக்கிறதுல தான் இருக்குது. ஒரு சில சில விஷயங்கள்ல நம்மளுக்கு இதுக்கு அடுத்தது எதையுமே வந்து கரெக்டு தப்புன்னு சொல்லிட்டு நம்ம புரிய வைக்க முடியாது. ஒரு சில விஷயங்கள்ல
ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து எதையுமே மாற்ற முடியலை அப்படிங்கிறது மாதிரி தான் நம்மளோட விஷயங்கிறது இருந்தது. அதனால் நம்மளால் முடிஞ்ச விஷயத்த நம்ம வந்து பார்க்கணும் பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம்னா அதில் நம்மளுக்கு தான் நிறைய இது வந்து ஒரு சில விஷயங்கள் புரியாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுப்பா, இல்லாமல் இல்லை, எனக்கு எல்லாமே வந்து புரியுற விஷயங்கள் எல்லாமே நான் வந்து ஒருத்தரை சார்ந்து இது பண்ணி தான் வந்து நடந்துக்கிறேனே தவிர அடுத்தவங்களுக்காக நான் வந்து இதை பேசணும் பண்ணணும்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஏன் இப்படிலாம் நீங்கள் பேசுகிறீங்க திடீர்னு, என்ன விஷயம், ஏன் எதனால் வந்து இவ்வளோ வந்து இது பண்ணுறதுக்கான காரணங்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கிறது நீங்கள் தான் இது பண்ணணும். நம்மளால் வந்து யாரையும் வந்து இது பண்ணுறதுக்கான இது பண்ணுறதுங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதுக்காக நாங்கள் வந்து இதையெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணும் செய்யணும் அப்படிங்கிறதுல நாங்கள் தான் வந்து கரெக்டாக இருக்கணும். உங்களுக்கு புரியாத விஷயங்கள்னு கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்து ஒரு சில இதில் நீங்கள் ஏதோ வந்து மாற்றணும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் வந்து என்னால் வந்து இது பண்ணிக்க முடியாது அப்படின்னு நான் சொல்லிவிட்டு இது பண்ணியாச்சு. சரி விடுங்க, அதெல்லாம் நாங்கள் வந்து யாருக்கிட்டேயும் இது பண்ணிக்கிட்டு இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. பார்ப்போம் பார்ப்போம், எதாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லாத்துக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இது பண்ணிக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் நாங்கள் வந்து சொல்லிக்கிறோம் பண்ணுறோம்ப்பா, உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்து பண்ணிக்குவோம், இதுக்கு மேலே நீங்களே வந்து.